திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க சுவாமி. இன்றைய பதிவிலே சிறப்பானதொரு செய்தியை நாம் காண இருக்கிறோம் அன்பர்களே. அதற்கு முன்னர் நம்முடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கான் ஆல் என்று வரும், அதை அழுத்துங்கள். சேனலுக்கு ஆதரவு தரும் வகையிலே ஓம் நமச்சிவாய என்று ஐந்து முறை கமெண்ட் பாக்ஸில் இடுங்கள். நல்லதெல்லாம் உங்கள் வாழ்விலே விரைவில் நமச்சிவாய பெருமான் நடத்தி தருவார் என்று கூறி பதிவிற்குள்ளே சொல்வோமா? இன்றைய பதிவு சத்ரு சம்ஹார வேல் பதிகம். இது ஏன், எதற்காக, இதை யார் பாடினார், இதை பாடுவதால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்று தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ஆம் நண்பர்களே, அன்பர்களே, சத்ரு சம்ஹார சர்வ சத்ரு சம்ஹார வேள்வி என்று சொல்லப்படுகிற எதிரிகளை தவிடுபொடியாக்கி களையக்கூடிய அற்புதமான ஆற்றல் நிறைந்த மகாயாகம் சிவசிவ சித்தர்பீடம் திரு நின்ற ஊரிலே வருகின்ற ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை பத்து மணிக்கு மேலாக மதியம் ஒரு மணிக்குள்ளாக நடைபெற இருக்கிறது என்ற தகவல் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பர்கள் பல்வேறு நபர்கள் ஒரு நாற்பது பேர்கள் பதிவு செய்துள்ளார்கள். இன்னும் பதினோரு பேருக்கு மட்டுமே சீட்டுக்கள் இங்கே காலியாக உள்ளது. ஆகவே அன்பர்கள் இதுகாரும் பதிவு செய்ய நினைத்திருப்பவர்கள், பதிவு செய்யாதவர்கள் ஓம பூஜையிலே சங்கல்பத்திற்கு பதிவு செய்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த பதிகம் அன்றைய பூசையிலே சிறப்பு பதிகமாக ஓதப்பட இருக்கிறது. ஆகவே அன்பர்கள், தொழில் போட்டி, தொழிலிலே எதிரிகள், தேவையில்லாத எதிரிகள், அலுவலகத்திலே அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் நண்பர்களெல்லாம் எதிரியாக இருப்பார்கள். அதுபோன்று இருக்கக்கூடிய அன்பர்கள் கண்டிப்பாக இந்த யாக பூஜையை நேரில் கலந்து கொள்ளலாம். முடியாதவர்கள் ஆன்லைன் வழியாக யூடியூப் சேனலிலே கண்டு களிக்கலாம். உங்களுடைய சங்கல்பத்தை காசு உள்ளவர்கள் கண்டிப்பாக திட சங்கல்பமாக ஆயிரத்தி ஒன்று செலுத்தி செய்து கொள்ளலாம். குடும்ப சங்கல்பமும் அதே, தனிநபர் சங்கல்பம் ஐநூற்றி ஒன்று. ஆகவே இந்த வகையிலே வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி இந்த வேள்வி வழிபாடு சித்தாகம முறைப்படி பாம்பாட்டி சித்தர் காட்டிய வழியிலே நடைபெற இருக்கிறது என்று சொல்லி பதிவிற்குள்ளே செல்வோம். மற்ற எந்த தெய்வத்திற்கும் இல்லாத சிறப்பு முருகப்பெருமானுக்கு எப்போதுமே உண்டு. அவர் கையிலே வேல் தாங்கி நிற்பார்.
வெல் என்ற சொல்லானது வேலாக தொழிற்பெயராக மாறுகிறது. ஆகவே வெற்றியை தரக்கூடிய சத்ரு சம்ஹார வேல் பதிகம் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தடைகள், பிரச்சனைகள், துன்பங்கள் இருந்தாலும் அத்தனையும் அறுத்தெறிந்து நம்பியவர்களை காக்கும் அபூர்வ பதிகம் இந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகம். ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த பதிகத்தை முருகப்பெருமானை நினைந்து உள்ளம் முருக பாராயணம் செய்தால் முருகப்பெருமானே குருவாக வந்து உங்களை வழிநடத்துவார். வெல் என்ற வினைச்சொல்லே நீண்டு வேல் என்ற பெயர் சொல்லாகிறது. ஆகவே வேல் என்றால் வெற்றி என்று அர்த்தமாகும். முருகனை போற்றும் பாடல்களிலே உயர்வான பாடலாக கருதப்படும் கந்தசஷ்டி கவசத்தை அருளிய பாலதேவராயன் சுவாமிகள் வேலின் சிறப்பு எத்தகையது, வேலை வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பதை விளக்கி சக்தி வாய்ந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை நமக்காக அருளியுள்ளார். ஆகவே நாள்தோறும் அதை பாராயணம் செய்வோருக்கு எதிரிகளே இல்லாமல் போவார்கள், எதிரிகளும் நண்பராவார்கள். நாம் யாரையும் அழிக்க வேண்டாம். அவர்களுடைய மனதிலே இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை அழிக்கக்கூடிய ஆற்றலை உள்ளடக்கியதுதான் இந்த பதிகம். மற்ற எந்த தெய்வத்தின் கையிலேயும் இல்லாத ஆயுதம் வேல். முருகன் அவரது கையில் உள்ள வேலும் வேறு வேறு இல்லை, ஒன்றுதான் என்பார்கள் சான்றோர்கள், ஆன்றோர்கள். அந்த அளவிற்கு வேல்முருகனின் அம்சமாகவும் சூரபத்மனை வதம் செய்ய பார்வதி தேவி தன்னுடைய மொத்த சக்தியையும் வேலாக மாற்றி முருகனுக்கு தந்ததாக சொல்லப்படுவதால் அன்னை பராசக்தி அம்சமாகவும் வேல் பார்க்கப்படுகிறது. பண்டை தமிழர்களிலே வேல் வழிபாடு மிக சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்போது மீண்டும் அது துவங்கியுள்ளது. திருப்பரங்குன்றம் என்கின்ற அறுபடை வீடுகளிலே சில சில ஆலயங்களில் மட்டுமே வேலுக்காக தனி அபிஷேகம், வேல் பூஜை என்று நடத்தப்படுகிறது. மேலும் வெல் என்ற சொல்லானது வினைச்சொல்லே நீண்டு வேலாக பெயர் சொல்லாக மாறுகிறது. வெல் என்பது வே வெல் என்பது வினைச்சொல், வேல் என்பது பெயர்ச்சொல். ஆகவே இதை நாம் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி என்பது இதனுடைய அர்த்தம் என்று புரிந்து கொண்டு இந்த பதிகத்தை பாடுவதால் அத்துணை பெரிய மகாசக்தி நமக்கு கிடைக்கும் என்று அவரே அப்பாடலிலே தேவராய சுவாமிகள் அருளியுள்ளார். அந்த பதிகத்தை பாடுவோமா? திருச்சிற்றம்பலம். சத்ரு சம்ஹார வேல் பதிகம், சர்வசத்ரு நாசம் செய்யக்கூடிய பதிகம் இறைவன் திருச்செவிக்கு ஓதி அருளப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். சண்முக கடவுள் போற்றி, சரவணம் துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, வெண்மதி வதனவள்ளி வேளவா போற்றி போற்றி.
அப்பமுடன் அதிரசம் பொறி கடலை துவர் அடையமுது செய்ய இவ முகவனும் ஆதிகேசவன் லட்சுமி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்க வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்கள் இடர் தீர முழுது பொன்னுலகம் வாழ்க. மூவரோட் கருடகந்த அருவர்க்கும் புருடரும் முதுமறை கிழவர் வாழ்க, முதுமறை கிழவர் வாழ்க. செப்பரிய இந்திரன் தேவி ஆயிராணிதன் திருமங்களம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கிண்ணர்கள் கணமான தேவதைகள் முழுதும் வாழ்க வாழ்க. சப்தகலை விந்துக்கும் ஆதியாம் ஆதிரூப சப்தகலை விந்துக்கும் ஆதியாம் அதிரூப சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே, சத்ரு சம்ஹார வேலே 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 சத்ரு சம்ஹார வேலே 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 சம்ஹார வேலே. சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநிதி சிதம்பரி சுதந்தரி பரசிற்பரி சுமங்கலி நிதம்பரி விடம்பரி சிலாசுத விலாச விமலி கொத்து திருசூழி திருகோணத்தி ஷட்கோண குமரி கங்காளி ருத்ரி குளிச ஓம்காரி ரீங்காரி ஆங்காரி ஓங்காரி ரீங்காரி அம்மா முத்தி காந்தாமணி முக்குண சுந்தரி மூவர்க்கு முதல்வி முக்குண சுந்தரி மூவர்க்கு முதல்வி ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதனி மூவுலகுக்கும் மான ஜோதி மூவுலகுக்கும் மான ஜோதி சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரவணை நம்பினோர் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே எதிர் ஆடி குத்தி எதிராடி விடும் சத்ரு சம்ஹார வேலே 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 சத்ரு சம்ஹார வேலே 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 சத்ரு சம்ஹார வேலே. மூறு புல முப்பத்து முக்கோடி முறிவுல முப்பத்து முகோடி தேவரும் முனிவரோடும் அசுரர் கூடி முழு மந்தார கிரிதன்னை மத்தாக செய்து முதற்கணத்து அமுது பெறவே கோர முளவாசுகியின் ஆயிரம் பகுவாயில் கொப்பளித்து இடுவிடங்கள் கோலகையு மண்டலங்கள் யாவையும் எரித்திடும் கொடிய வரவினை பொடித்து வீரமுடன் வாயினார் குத்தி உதிரம் பரவ இரு தாளிலே மிதித்து விரித்து கொழும் சிறகடித்து எடுத்து தரும் விதமான தோகை மயில் சாரியாய் தினமேறி விளையாடி வரு முருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விழும் சத்ரு சம்ஹார வேலே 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 சத்ரு சம்ஹார வேலே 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 சத்ரு சம்ஹார வேலே. உக்ரமுலதாருகன் சிங்கமாசுரனும் உண்ணுதற்கரிய சூரன் ஊத்தி கொழுமந்தி முகன் அக்னிமுகன் பானுகோபன் முதல் உத்தண்ட அசுரர் முடிகள் நெக்குவிட கரிபுரவிதோர்கள் வெள்ளம் கொடி நெடிய பாசங்கள் கோடின் நிறையிலா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரில் சுழன்று உழலவே உளவவே தொக்கு தொகுதி முற்று துடு டுடு டுடு டகு டகுடு கிழுகு துந்துமி தகுதி குதைதோத்தி மிடங்கு குகு குகு டிங்கு குகு குகு சங்கு எனத் தொந்த கபந்தம் ஆட சக்கரமுடு விதத்தி விழுதணிகை சென்னியில் வாழும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. அந்தியில் பேச்சு உருமுனி காட்டேரி அடங்காத பகல் இருசியும் அகோரகண்டம் கோரகண்டம் சூனியம் புள்ளி அன் அஷ்டமோகினி பூதமும் சக்தியான வசுகுட்டி சாத்தி வேதாளமும் சாகினி இடாகினிகளும் சாமுண்டி பகவதி ரத்த காட்டேரி முதல் சஞ்சரித்திடு முனிவர்களும் சிந்தை நொந்தலரி திருவண்ணீரு காணவே. தீயிலிடும் மெழுகு போல தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று சென்னியிரு தணிக மலையில் சந்ததம் கலியான சாயுஜ்ய பதமருளும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹாரவேலே. கண்ட விடபித்தமும் வெப்பு தலைவலி வெடிப்பு இருமல் காமாலை சூளை குஷ்டம் கண்ட மாலை தொடை வாழை வாய்ப்ப புற்றினோடு கடினமாம் பெருவியாதி அண்டோனாச்சுரம் சீதவாத ஜூரம் ஆராத பிளவை கொன்மம் அடங்காத விரும்பக்து மேகமுடனால் உலகத்தில் எண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேல் என்று உரைத்திட கோவண்ண ஒலமேட்டு குலவு தினகரன் முன் மஞ்சுவோல் நீங்கிடும் குருபரன் நீரணிந்து சண்ட மாருத கால உத்தண்ட கம்பீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மகமேரு உதயகிரி அஸ்திரகிரி சக்கரவாலக்கிரி நிடத விந்தம் மாவுக்ரதர நரசிம்மகிரி அத்திகிரி மலைமகளோடு வதன சுமவாஜகம் எடுத்திடு புட்பதந்தம் அயிராவதம் சீர் புண்டரி குமுதம் செப்பு சாருப பூமி மஞ்சனம் சுப்பிர தீப வாமனம் ஆதிவாசுகி மகா பாதுமன் ஆனந்த கார்கோடகன் சொற்சங்க பாலகுளிகன் தூய தங்கன் பதும சேடனோடு அறவெல்லாம் துடித்து பதைத்து அதிரவே தகதகன நடனமிடு மயிலேறி விளையாடும் சரவணனை நம்பினோர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. திங்கள் பிரமாதியரும் இந்திராதி தேவரும் தினகரும் முனிவரோடு சித்திர புத்திரர் மௌலி அகலாமல் இருபாதம் சேவித்து நின்று தொடவும் மங்கை திருவாணியும் ஐராணியோடு சந்தமாதரர் இருதால் வணியவும் மாதேவர் செவிகூர பிரணவம் உரைத்திட மலர்ந்த செவ்வாய்கள் ஆறும் கொங்கை களபம் புனுகு சவ்வாது மணிவள்ளி குமரி தெய்வ யானையுடனே கோதண்டபாணியும் நான் முகனும் கோதண்டபாணியும் நான் முகனும் புகழ்குளவு திருத்தணிகை மலை வாழ் சங்கு சக்கரமணியும் பங்கைய கரம் குமரசரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே சத்ரு சம்ஹார வேலே. மண்டலம் பதினாலு லோகமும் அசைந்திட வாருதி ஒரு ஏழும் வரல வழிய அசுர முடிகள் பொடிபட கிரவுஞ்சிக மாறியழ துளியாக குர கிரவுஞ்சிக மாறி எழ துளியாக கொண்டேன். இரமெனும் அசுரர் அண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டு ஏக அன்னோர் குடல் கை காலுடன் மூளை தலைகள் வெவ்வேறு ஆக குத்தி பிளந்து எறிந்து அண்டர் பணி கதிர்காமம் பழனி சுப்பிரமணியம் ஆவினன்குடி யோகம் அருணாச்சலம் கையிலை தணிக மலை மீதில் உரை ஆறுமுக பரமகுருவாம் சண்டமாருத காலசம்கார அதிதீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே சத்ரு சம்ஹார வேலே சத்ரு சம்ஹார வேலே. மச்சம் குதித்து நவமணி தழுவ வந்த நதி வையாபுரி பொய்கையும் மதிய முத்தம் செய்யும் போர்கோபுரத்து ஒளியும் வான்மேவு கோயில் அழகும் உச்சிதமான திரு ஆவினன் குடியில் வாழ்வுடும் வாழ்வும் பரிடமுடி நாயக உக்கிரமயில் ஏறி வருக முருகா சரவண பவா ஓம்கார சிற்சொருபவேல். அக்ஷதா அச்சுதா அச்சுதா கிருபாகரா ஆணை முறை செய்யவே ஆழியை விடுத்தானையை அன்புடன் ரட்சித்த திருமால் முகுந்தன் எனும் ஹரிகிருஷ்ணன் ராமன் மருகன் சச்சிதானந்த பரமானந்த சுரர் தந்த சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடும் சத்ரு சம்ஹார வேலே சத்ரு சம்ஹார வேலே சத்ரு சம்ஹார வேலே. திருச்சிற்றம்பலம்.